ஆல்கஹால் அருந்துவதால் நமது உடலுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பது அனைவருக்கும் தெரியும். அதுவே மூளையை பாதிக்கும் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அது குறித்து சற்று விரிவாக இங்கே காணலாம். தினமும் சிறிதளவு மது அருந்துவது கூட மூளைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும், மூளை இரண்டு வயது வரை வேகமாக முதுமையடைவதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதிக குடிப்பழக்கத்தின் விளைவாக அறிவாற்றல் சிக்கல்களுடன் alcohol related brain damage A R B D உண்டாகலாம். மதுவைச் சார்ந்திருக்கும் பத்தில் மூன்று நபர்களுக்கு ஏஆர்பிடி இருக்கலாம் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அதிகப்படியான குடிப்பழக்கம் மூளையின் கட்டமைப்பையும் செயல்பாட்டையும் நேரடியாக பாதிக்கிறது. சுருக்கமாகச் சொல்வதென்றால், அதிகப்படியான மது அருந்துதல் மூளை செல்கள் இறக்க காரணமாகிறது. மூளையில் உள்ள இரண்டு நரம்பியக்கடத்திகளான நியூரோடிரான்ஸ்மிட்டர் காபா காபா மற்றும் குளுட்டமேட் குளூட்டமேட் ஆகியவற்றின் செயல்பாட்டையும் ஆல்கஹால் பாதிக்கிறது. மூளை செல்கள் சேதமடைவதால் நினைவாற்றல் குறைபாடு மற்றும் நடவடிக்கைகளில் சிறிய மாற்றங்கள் ஏற்படலாம். அதாவது, அதிகமாக எரிச்சலடைவார்கள், கவனச்சிதறல், பிறரை வருந்தச் செய்தல் அல்லது அச்சுறுத்துதல். தீவிரமாகும்போது உடல் சார்ந்து, உணர்வு சார்ந்து அல்லது பாலியல் சார்ந்து பிறரை தவறாக பயன்படுத்தும்படி நடந்து கொள்வார்கள். மது மூளையின் முன்பகுதியை பாதிப்பதால் இந்த மாற்றங்கள் உண்டாகின்றன. நமது மூளை சரியாகச் செயல்பட தேவையான தியாமின், மெக்னீசியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் வைட்டமின்களை பி ஒன்று உடல் உறிஞ்சும் திறனையும் ஆல்கஹால் பாதிக்கலாம். குறிப்பாக அளவுக்கு அதிகமாக மது குடித்தால் alzheimer, dementia எனும் ஞாபக மறதி நோய் கூட ஏற்படும். இது தவிர நுரையீரல் செயலிழப்பு, தசைச் சிதைவு, கண் பிரச்சனை, இதய பிரச்சனை, கல்லீரல் பாதிப்பு, வயிற்றில் எரிச்சல் என பல பாதிப்புகளும் ஏற்படும்.